கடந்த 5 மாதங்களாக மாநகராட்சியின் கீழ் பணி வழங்க கோரி தூய்மை பணியாளர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பாக அவர்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்பொழுது பார்க்கலாம்.
பையன் வச்சுக்கினே ரெண்டு புள்ளுங்களை வச்சுன்னு பொட்டை புள்ளுங்களை அவ்வளோ கஷ்டப்படுறேன். ஒரு ஆள் சாப்பாடு 5 பேர் சாப்பிடணும். இப்போ வேலை இல்லாத நான் எங்கே போகிறது? சாவறதா வாயிறதா? இங்கே சொல்லுங்க ஐயா. எங்களுக்கு போட்டோன்னா ஒரு தெய்வம். நாங்கள் எதனா தப்பாக செஞ்சாங்க மன்னிச்சு எங்களுக்கு வேலை போட்டோம். எங்கள் வேலை எங்களுக்கு போட்டால் போதும் ஐயா. வாய முடியாது இருக்கிறாங்க. நான் ஒரு ஆள் இத்தனை 5 பேர் வச்சுன்னு போச்சுக்கிறேன். நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கிறேன். ஆனால் மனதோடு அப்படியே இருக்கிறேன் நான். எங்கள் கஷ்டம் புரிஞ்சுக்கோனே அந்த ஐயா எங்களுக்கு வேலை போடணும்.
5 மாதம் வேலை இல்லாமல் எவ்வளோ நாங்கள் கஷ்டப்படுறோம், எவ்வளோ போராட்டம், எவ்வளோ எதிர்ப்பு நாங்கள் இது பண்ணுறோம். நாங்கள் அரெஸ்ட்டாக நாங்கள் வேலை கேட்கும் போதெல்லாம் அரெஸ்ட் பண்ணுறீங்க. எங்கள் வயிற்று பொழப்பு, எங்களுக்கு வேலை தான் நாங்கள் கேட்குறோம், வேறு ஒன்றும் கேட்கல. இப்போ இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து சுடுகாட்டில் வர நிலைமை எங்களுக்கு வந்துச்சு. உசுரோடு இருக்கும்போது நாங்கள் சுடுகாட்டில் வந்துட்டோம். நாங்கள் ஒன்றுமே நாங்கள் கேட்கல ஐயா. எங்கள் வேலை எங்களுக்கு கொடுங்க தயா நாங்கள் கேட்குறோம். நீங்கள் மனசு வச்சா தயா உண்டு எங்களுக்கு வேலை. இல்லை நாங்கள் என்ன பட்டினியாக சாப்பிட்றோம். 5 மாதம் வாடகை கட்ட முடியாமல், வீட்டில் சோறு திங்க முடியாமல் பசங்களை வச்சு எவ்வளோ கஷ்டப்பட்டுன்னு கிடக்குறோம். நாங்கள் கூலி வேலை செஞ்சு கூட நாங்கள் பொழைக்கிறோம் ஐயா. நாங்கள் என்ன ஐயா நாங்கள் செய்ய போகிறோம்? குப்பை வர வேலை தானே ஐயா. 15 வருஷமாக செஞ்சு கொரோனா நல்லா கஷ்டப்பட்டானுங்க ஐயா. நாங்கள் என்ன கேட்குறோம்? எங்கள் வேலைகளை கொடுத்தா எங்கள் வேலை எங்கள் வேலை நாங்கள் பார்த்து நாங்கள் சம்பாரிச்சுக்கிறோம். எங்கெங்க எங்கள் வயிற்று பொழப்பு போனாலும் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணி நாங்கள் எவ்வளோ போராட்டம் பண்ணே இருக்கிறோம். நீங்கள் முடிவு எடுத்தால் தாயா எங்களுக்கு ஒரு வயிற்று பொழப்பு. நீங்கள் நல்ல முடிவாக பார்த்து தயவு பண்ணி நீங்கள் சிஎம் ஐயா எங்களை நல்ல முடிவாக பார்த்து நீங்கள் தான் சொல்லணும். நாங்கள் வாழ்வறதா சாவறதா உங்கள் கையில் தயா இருக்குது. எந்த முடிவு வந்து நீங்கள் தான் நல்ல முடிவை எடுக்க சொல்லணும். நாங்கள் உங்களுக்கு கேட்டு கொடுக்குறோம். நாங்கள் என்ன தப்பாக பேசி எங்களை மன்னிச்சுட்டு எங்கள் வேலைகளை கொடுங்க ஐயா தயா நாங்கள் கேட்குறோம்.
15 வருஷமா நாங்கள் வேலை செஞ்சோம். இப்போ 5 மாசம்ல இருந்து தான் போராட்டம் பண்ணுறோம். இது 6வது மாதம் ஒரு பதிலும் சொல்லவே இல்லை. அவங்க
எங்கவே நிற்க விட மாட்டேன்றாங்க. வந்து வண்டியில ஏத்துறாங்க. அப்படியே ஏறு ஏறு ஏறு. எங்க சத்திரத்துல விடுவாங்க. சுத்தி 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 சத்திரத்துல விடுவாங்க.
நேற்று ஃபுல்லாக சாப்பிடவே இல்லை நாங்கள். ஒரு பாத்ரூம் போக முடியல. வெளியே விட்டாலும் சரி நாங்கள் போய் தண்ணி வாங்கிட்டு வர சொன்னா இல்லை நீங்கள் இருக்கணும். ஏப்பா தரமணி ஆவடி அம்பத்தூர் போடுறாங்க, நாங்கள் எங்களால் வர முடியுமா தனியா? நாங்கள் போக மாட்டோம் சார், என்ன கூட விட மாட்டாங்க. பஸ்ஸில் தண்ணி கூட வாங்கி கொடுக்க மாட்டாங்க. 3 ஹவர் 4 ஹவர் வடபழனி விட்டா 3 ஹவர் சுற்றுறாங்க. அன்றைக்கி சனிக்கிழமை போன சனிக்கிழமை இன்னைக்கு எத்தனை ஹவர் சுத்த போகிறாங்களோ தெரியல. அந்த ஐயா கிட்ட நாங்கள் ஒன்றும் கேட்கல. எங்கள் வேலையை எங்களுக்கு கொடுங்க. நாங்கள் துப்புர பழி வேலை தானே. என் பீஸு கட்ட முடியலப்பா என் பொண்ணுக்கு. அவ காலைல அழுதுட்டு போனா.
சுடுகாட்டில் வந்து 5 லட்சம் தான் வந்திருக்கோம். அதுக்கு இவ்வளோ போலீஸ் வரணுமா சொல்லுங்க? நியாயமா நியாயம் இல்லையா? எங்கே பார்த்தாலும் போலீஸ், அதிகாரி வீட்டில் போலீஸ், அங்கெல்லாம் வரலாம். 5 லட்சம் தானே வந்திருக்கோம், இந்த இடத்துல போலீஸ் வரலாமா? இது என்ன சார் அதிகாரம் இது? ஒரு கும்பிட்டு போக வேணாவா சொல்லுங்க? அவருக்கு நாங்கள் 5 லட்சம் தான் வந்தோம், வேற அதிகாரம் பண்ண வரல. அதுக்கு இவ்வளோ போலீஸ் எதுக்கு வரணும்?
அங்கங்கே வந்து நாங்கள் சாவு கூட வரலப்பா, மரியாதையில் இருந்தோம்.
நீங்க பண்றது நல்லா இருக்கா? 5 மாசம் வேலை இல்லாம எவ்வளவு கஷ்டப்படுறோம் சார். எங்க உட்காந்தாலும் போலீஸ் எங்களை அரெஸ்ட் பண்றாங்க. ஆனா இங்க சுடுகாட்டுல வந்தோம், இங்க கூட இப்படி எங்களை நிம்மதியா இருக்க கத்து விட மாட்டேன்றாங்க. எங்க கோரிக்கை நாங்க கேட்குறோம் சார். நாங்க எதுவுமே கேட்கல, எங்க வேலை தான் சார் கேட்குறோம். 5 மாசம் சம்பளம் எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறோம் சார் வாழ்க்கை ஃபுல்லா சார். 13 நாள் ரிப்பன் பில்டிங்ல இருந்தோம். அங்க இருந்து தூக்கின்னு வந்தா நான் நடுராத்திரில வேலை சேர்ல போட்டாங்க, அங்கங்க போடுறாங்க சார். இங்க இப்படியே அளவு வைக்கிறாங்க எங்களை. எங்களுக்கு எங்க வேலை தான் சார் நாங்க கேட்குறோம், வேற ஒன்றும் இது இல்லை சார். நியாயம் கேட்குறோம் சார். நாங்க யாரும் மனசு கஷ்டப்படல சார், நியாயம் கேட்குறோம், அவ்வளோதான்.